இந்தியா வரும் கப்பல்கள் மீது நடத்தப்படும் மர்ம தாக்குதல் பொறுப்பேற்க மறுத்து ஹவுதிகள் கொடுத்துள்ள புதிய விளக்கம். இந்தியாவுக்கு வந்த இரண்டாவது கப்பல் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் இதற்கு பொறுப்பேற்க மறுத்து இது அமெரிக்காவின் தாக்குதல் என ஹவுதிகள் கூறியுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தனது புதிய கடற்கூட்டணியில் இந்தியாவை இணைக்க அமெரிக்காவே இந்திய கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்திவிட்டு ஹவுதிகள் மீது பழி போட முயற்சிக்கின்றதா என்ற சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இந்தியாவுக்கு வந்து கொண்டிருந்த MV Saibaba என்ற சரக்கு கப்பல் மீது ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இந்த விவகாரத்தில் அமெரிக்கா மற்றும் ஹவுதிகளின் கருத்துகள் முரண்பட்டுள்ளன. இது தொடர்பான அமெரிக்கா வெளியிட்டுள்ள அறிக்கையில், கபோன் நாட்டுக்கு சொந்தமான MV Saibaba என்ற கப்பல் தாக்குதலுக்கு உள்ளானது. அந்த கப்பல் கச்சா எண்ணெய் ஏற்றி வந்த நிலையில் அதில் இந்திய கொடி பறந்தது. இந்த கப்பல் இந்தியாவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனினும் ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளான கப்பலில் இருந்த இந்தியர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த தாக்குதல் குறித்து விளக்கம் அளித்த ஹவுதிகள் தங்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல் குறித்தவறி MV Saibaba கப்பலின் அருகே விழுந்ததாக குறிப்பிட்டுள்ளனர். ஹவுதிகளின் கூற்றுப்படி அமெரிக்கா முதன்முறையாக ஹவுதிகளை குறைவைத்துள்ளதாக தெரிகிறது. இது ஹவுதிகளின் தாக்குதலா அல்லது ஹவுதிகள் மீதான அமெரிக்காவின் தாக்குதலா அல்லது அமெரிக்கா புதிதாக உருவாக்கியுள்ள கூட்டு கடற்படையில் இந்தியாவையும் சேர்ப்பதற்கான மறைமுக சதி தாக்குதலா போன்ற பல சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இதற்கு முன்னதாக கர்நாடக மாநிலம் மங்களூருவுக்கு சவுதி அரேபியாவில் இருந்து ரசாயனம் ஏற்றிக்கொண்டு வந்த கெம் புளூட்டோ கப்பல் குஜராத் மாநிலம் போர்பந்தர் அருகே ட்ரோன் மூலம் தாக்கப்பட்டது. இதற்கும் ஹவுதிகள் பொறுப்பேற்காத நிலையில் இது ஈரானின் தாக்குதல் என அமெரிக்கா கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஹவுதிகளை பொறுத்தவரை இஸ்ரேல் கப்பல்கள் மற்றும் இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களை மட்டுமே குறிவைப்போம் என்றும் பிற நாட்டு சரக்கு கப்பல்கள் அச்சமடைய தேவையில்லை என தொடர்ந்து கூறி வருகின்றனர்.